Group four எக்ஸாமில் மாநில அளவில் எண்பத்தி மூணாவது இடம் எடுத்திருக்கேன். கம்யூனல் ரேங்க் வந்து ஃபார்ட்டி டூ. ஸோ எப்படி நான் குரூப் ஃபோர் வந்து ப்ரிப்பேர் பண்ணேன் அப்படிங்கிற அஹ், சில டிப்ஸ் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வந்து நான் ஒன் ஒன் எயிட்டி கொஷின்ஸ் போட்டிருக்கேன். ஆனால் நான் மேக்ஸில் போட்டது வந்து நைன்டீன் கொஷின் தான். எனக்கு சிக்ஸ் கொஷின்ஸ் வந்து அதில் தப்பாயிருச்சு. அது வந்து ஏன் ஆச்சுன்னா அது என்னோட கேர்லெஸ்னால சின்ன சின்ன மைனஸில் போட்ட மிஸ்டேக்கு, கொஷினை கரெக்டாக கவனிக்காம போட்டது, இந்த மாதிரி மிஸ்டேக்லாம் எனக்கு சிக்ஸ் மார்க் போயிருச்சு. ஸோ அதுவும் வந்துருச்சு, எனக்கு இன்னும் நல்ல மார்க் வந்திருக்கும், இன்னும் நல்ல ரேங்க் வந்திருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட தாட்டு. ஸோ நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சியில் படிக்க ஆரம்பிச்சோம், நம்ம எவ்வளோ எவ்- எப்படி படிச்சுட்டே இருக்கோம், அஹ் தொடர்ந்து நம்ம படிக்கிறோமா, டெய்லி படிக்கிறோமா, டெஸ்ட் எவ்வளோ அட்டன் பண்ணி பார்க்குறோம், அதுதான் நம்மளோட வெற்றியை வந்து தீர்மானிக்கும். நெக்ஸ்ட் வந்து நான் வந்து மேலே வந்து குரூப் டூ ஃபோக்கஸாக படிச்சதே குரூப் டூ படிக்கணும் அப்படிங்கிறது தான். So group two start group two வந்து எழுதிட்டு மே மேலே எழுதிட்டு அதுக்கப்புறம் ஜூன்லேயே மெயின்ஸ் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ ஜூன் ஜூலைல ஃபுல்லாக மெயின்ஸ் வந்து ரொம்ப ஃபோக்கஸாக படிச்சுட்டு இருந்தேன். அந்த மெயின்ஸோட அந்த எஃபெக்ட்டும் எனக்கு வந்து குரூப் ஃபோரில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அந்த கொஸ்டின்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அடுத்து வந்து தமிழ் தமிழில் நான் எடுத்த மார்க் தான் அந்த ஸ்கோர் வந்து அதிகமாக காரணம். நான் நைன்டி நைன் கொஸ்டின்ஸ் கரெக்டாக போட்டிருந்தேன். ஸோ எக்ஸாம் எழுதிட்டு வந்து நான் ஆன்சர் கீ பார்க்கும்போதே தெரியும் நைன்டி நைன் கொஸ்டின்ஸ் வந்து கரெக்டாக போட்டிருக்கேன்னு. நாங்கள் எழுதும் போதே எனக்கு தெரியும் எனக்கு ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் தான் ஆன்சர் தெரியல, அந்த ஒன்னே ஒன்று தான் தப்பு அப்படிங்கிறதும் எக்ஸாம் ஹால் வச்சு வந்து திருப்பி ஆன்சர் கீ செக் பண்ணும்போதும் கரெக்டாக இருந்துச்சு. அந்த ஒன்னே ஒன்று மட்டும் தான் மிஸ்டேக். ஸோ தமிழ் எப்படி படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து எங்கும் தமிழ் டெஸ்ட். ஏன்னா அப்போ நாங்கள் எழுதும் போது எனக்கு வந்து ரொம்ப கம்மியாக, ஏன்னா அப்போ தான் டிசம்பர்ல தான் தமிழ் சிலபஸ் கொண்டு வந்திருந்ததுனால ஃபர்ஸ்ட் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. நிறைய பேர் நைன்டி எயிட் நைன்டி நைன் அந்த மாதிரி எடுக்கும்போது நம்ம ரொம்ப கம்மியாக எடுக்கிறோமோ அப்படிங்கிற அந்த யோசனை இல்லை, நீ தமிழ் நல்லா படிக்கணும், ஏன்னா அதான் ஸ்கோரிங் வந்து நம்ம ஏற்றி விடும் அப்படிங்கிற அந்த தாட் இருந்துச்சு. ஸோ சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் தமிழ், அதே மாதிரி old book, eleventh twelfth book, அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். நம்மளுக்கு வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தோம்னா எப்படி கேட்குறாங்க, என்ன எந்த மாதிரி ஆன்சர் எதிர்பார்த்து கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு நல்லா தெரியும். இலக்கண கொஸ்டின்ஸ்க்கு வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜிகேலையுமே நம்ம வந்து நமக்கு எந்த சப்ஜெக்ட் பிடிக்குமோ, பாலிட்டி, இப்போ வந்து ஐஎன்எம் வந்து நான் நல்லா படிச்சு வச்சிருந்தேன். ஐஎன்எம்ல கொஸ்டின்ஸும் நிறைய அந்த பாளையக்காரர்கள் கொஸ்டின்ஸ்லாம் அது நல்லா தெரியும், நம்மளுக்கு அது தெரிஞ்சது நல்லா வந்திருக்கு அப்படிங்கிற அந்த இது ஒரு ஒரு திருப்தியே அங்கே எக்ஸாம் வந்து நமக்கு நல்லா எழுதுறதுக்கு உதவும். ஸோ பாலிட்டி, ஐஎன்எம் அப்படி நான் ஹிஸ்ட்ரி அப்படி படிச்சேன். ஸோ நம்மளுக்கு எந்த சப்ஜெக்ட் வருமோ அதை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா படிச்சு வச்சுட்டு மற்ற சப்ஜெக்ட் நமக்கு பிடிக்கல இல்லைன்னா தெரியாது அப்படிங்கிறத வந்து செலக்டடான டாபிக்ஸ் நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னாலே இந்த ஸ்கோர் வந்து ரொம்ப ஈஸியாக அட்டன் பண்றது தான் அப்படிங்கிறது தான் என்னோட தாட்டு. என்னோட என்னோட அந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு படிக்கிற ஜேர்னி வந்து டூ தௌசண்ட் நைன்டீனில் ஸ்டார்ட் பண்ணேன், டூ தௌசண்ட் நைன்டீன் செப்டம்பரில். ஸோ அதுலேருந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கிளாஸ் தான் ஃபுல்லாக அட்டன் பண்ணேன். ஸோ அட்டன் பண்ணிருக்கும் போது கொரோனா லாக்டவுன் வந்துருச்சு. ஸோ மார்ச்சில் கொரோனா லாக்டவுனுக்கு அப்புறம் ஃபுல்லாக வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும்போது கூட அதுக்கப்புறமே அந்த கொரோனா லாக்டவுன்ல இருந்தே டெஸ்ட் ஃபுல்லாக டெஸ்ட் தான் போட்டு பார்த்துருக்கோம். கொரோனா லாக்டவுன்லேயே ஹோம் டெஸ்ட் நிறைய அப்போவே எங்களுக்கு டெய்லி ஹோம் டெஸ்ட் அனுப்பி அதோட மார்க்கெல்லாம் போட்டு ஓவரால்லாம் போட்டாங்க. அதே மாதிரி கொரோனா லாக்டவுன்ல இருக்கும்போதே ஆன்லைன் கிளாஸஸ் வந்து எங்களுக்கு மார்னிங் சிக்ஸ்ல இருந்தே ஆன்லைன் கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த மார்னிங் அந்த ஏர்லி மார்னிங் ப்ராக்டிஸும் கிளாஸ் கவனிக்கிறதுக்கு வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் திருப்பி கொரோனா லாக்டவுன் முடிஞ்சு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் வந்து டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணேன். ஸோ மூணு டெஸ்ட் பேட்ச் வந்து நான் ஃபுல்லாக அட்டன் பண்ணியிருக்கேன். மூவேந்தர், முத்தமிழ், ரெட்டை காப்பி, இந்த மூணு டெஸ்ட் டெஸ்ட் பேட்சும் ஃபுல்லாக அட்டன் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அதுக்கப்புறம் எங்கும் தமிழ், உன்னால் முடியும், தேன் கணிதம், அறிவு கடல், இந்த எல்லா டெஸ்ட்டுமே எந்த டெஸ்ட்டுமே நான் விடாம ஃபுல்லாக எல்லா டெஸ்ட்டுமே எழுதியிருக்கேன். ஏதாவது டெஸ்ட் மிஸ் ஆனால் கூட திருப்பி கொஸ்டின் பேப்பர் எடுத்து நான் போட்டு பார்த்துருக்கேன். ஸோ அதிகமாக டெஸ்ட் போட்டு பார்த்ததுனால தான் எனக்கு வந்து நல்ல ரேங்க் வந்திருக்கு அப்படிங்கிறது என்னோட தாட்டு. அதே மாதிரி எக்ஸாம் எழுதிட்டு வரும்போதே ஒரு நம்ம நல்லா பண்ணியிருக்கோம், ஆன்சர் கீ செக் பண்ணோம்னா நம்ம நல்லா பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற அந்த தாட் இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி ரிசல்ட்டும் வந்ததுல எனக்கு ரொம்ப ஹாப்பி. அதே மாதிரி ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா என் ஸ்ட்ராட்டஜி ஏதாவது சொல்லுங்க அப்படின்னா, நான் ஸ்ட்ராட்டஜியாக நினைக்கிறதே இயர்லி மார்னிங் எந்திரிச்சு படிக்கணும், அதுதான் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ அது அதுக்கப்புறம் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லணும்னா டெஸ்ட் போட்டு பார்க்குறது. இப்போ வந்து ட்ரெண்டே நம்ம எவ்வளோ டெஸ்ட் போட்டு பார்க்குறோமோ அதுதான் நம்மளுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ எல்லாராலையுமே எக்ஸாம் அட்டன் பண்ண முடியும், எல்லாராலையுமே அரசு அதிகாரிகளாக மாற முடியும். ஸோ உங்களாலையும் முடியும். கலங்காது கண்ட வினைக்கண் துலங்காது தூக்கம் கடிந்து செயல். ஏதாவது நம்ம ஒரு செயலை செய்யணும்னு எடுத்துட்டோம் அப்படின்னா அதை வந்து மனம் தளராம, சோர்வு இல்லாம, பயப்படாம நம்மளோட ஃபுல் எஃபர்ட்டையும் போட்டு நம்ம அந்த செயலை செய்யணும். அது நான் அது வந்து தாமதப்படுத்திடக்கூடாது, தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இந்த செயல்பாடுகள் தான் நம்மளை வந்து வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய வழியா இருக்கும். ஸோ எல்லாரும் முயற்சி பண்ணுங்க, எல்லாருக்கும் எல்லாரும் விரும்பினது கிடைக்கும். நன்றி.